ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் ரசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்டுக்காலை வச்சு செய்யக்கூடிய இந்த சூப்பையும் ரசத்தையும் நம்ம செய்ய போகிறோம்.
ஆமாம், இது சூப்பு செய்து போடுவோம். ஆட்டுக்கால்
எப்படி செய்யலான்னு பார்க்குறோம். இப்போ நாம் அதுக்காக போயிட்டு கடையில் அழகாக சுத்தம் பண்ண ஆட்டுக்கால் நாலு காலை வாங்கின்னு வந்துட்டோம்.
ரெண்டு நெருக்குங்க இருங்க.
ஒரு ஃபோட்டோ எடுப்பேன்.
அதை கட் பண்ணி
வீடியோவே ஏற்றுனேன்.
எடுத்துன்னு வந்துருக்குறோம்.
அதான் வீடியோ எடுத்தால் அவங்களுக்கும் தெரியும்.
ஆ ஆ ஓட்டும் ஓட்டும். ஆமாம்.
வயிற்றுல கால் போட்டால் தான் நல்லது.
ஆ அது சொல்லணும் நம்ம இப்போ வீடியோவில், இந்த மாரி போடணும், இந்த மாரி நறுக்கி வாங்கின்னு வந்தேன் அப்படின்னு சொல்லணும்.
சுத்தமாக நறுக்கப்பட்ட பாருங்கள், நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு முடி கூட இருக்காது. ஆட்டு முடி ஒன்று கூட இல்லாமல் நல்லா சுத்தமாக கழுவி வச்சுட்டேன். இப்போ தாளிக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ எப்படி தாளிக்கிறதுன்றதை பார்ப்போம். தாளிக்கிறதுன்னா ஃபஸ்ட்டு மட்டன் வச்சு, மட்டன் ஆட்டுக்காலை வச்சு நாம் வந்து இது ரெடி பண்ண போகிறோம். நல்லா அவி குக்கரில் போட்டு அவிக்க போகிறோம். அதுக்கு தேவையான முதல்ல அதை ரெடி பண்ணிக்குவோம். மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூனு, சீரகம் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போதும். பத்து பல் பூண்டு, இஞ்சி, வெங்காயம் ரெண்டு, ஒரு தக்காளி, நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இப்போ என்ன பண்ணுறோன்னா எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து அது கூட அந்த ஆட்டுக்காலை போட்டு ஒரு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு மூடி நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். பத்து விசில் விட போகிறோம். பாருங்கள், மட்டன் அந்த ஆட்டுக்கால் சேர்த்து லைட்டாக ஒரு ரெண்டு வதக்கு வதக்குறேன். அது கூடவே தண்ணியை ஊற்றி மஞ்சளை சேர்க்க போகிறேன். உப்பு கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும் இப்போது. அப்புறம் வந்து வெறும் கறியாக வந்தனாலும் உப்பு இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டால் தான் மீதி உப்பு அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரை நல்லா மூடி பத்து விசில் விடுவோம். இந்த மாதிரி செய்கிறது பத்து விசில் வந்தால் சின்ன பசங்க கூட அந்த கறியை வந்து இந்த எலும்பு வந்து கடித்து சாப்பிடுவாங்க வீட்டில். குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது, பெரியவங்களுக்கு அவ்வளோ நல்லது. செஞ்சு கொடுங்க வீட்டில், கொஞ்சம் மெனக்கிட்டு செஞ்சு கொடுங்க. எல்லோரும் அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா செய்வாங்க, பெரியவங்க செய்வாங்க, இப்போ யாரும் செய்கிறது கிடையாது. அதுக்கு தேவையான பொருட்கள் அடுத்து தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். இஞ்சி எல்லாம் நான் இஞ்சி மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். இஞ்சி பூண்டு வெங்காயத்தை ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டேன். தக்காளி எடுத்து இப்போ ரெடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுது. இப்போது பத்து விசில் வர வந்துடுது. இப்போ வந்து இதை முடிச்சு இதை ஆஃப் பண்ணி இதை வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் தாளிப்பு ஆரம்பிச்சிடலாம். இது மாதிரி பண்ணும்போது இதில் இருக்கிற கறியில் இருக்கிற எல்லா கொழுப்பும் தண்ணியில் கரைஞ்சி குழம்பா மாறிடும். இதை சாப்பிட்றவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது, எல்லா எலும்புக்கும் நல்லது. இது இதில் கொஞ்சம் கொழுப்பு சத்து அதிகமாக தான் இருக்கும். இது வந்து இந்த கொழுப்பு சத்து ஏன் இது அதிகமாக இருக்குது, சாப்பிட்றது நல்லதுன்னா, உடம்பு சரியில்லாத நேரத்தில் கையில் காலில் இருக்கிற எல்லா சத்தையும் நோயெல்லாம் எடுத்துக்கும். அந்த நேரத்தில் இதை சாப்பிடும்போது நமக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சு நல்லெண்ணெய் வச்சுட்டேன். அதை வந்து அதிலிருந்து இதை வந்து மாற்றிக்கினேன். நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு வெங்காயம் போடுறேன். வெங்காயத்தை போ மிக்சியில் போட்டு ரெண்டு பல்ஸ் ஓட்டி வச்சுருக்கிறேன். அதை அப்படியே போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிங்கிறேன். இஞ்சி பூண்டு அடுத்து இஞ்சி பூண்டு தக்காளியை எல்லாம் கட் பண்ணி தான் போடுவாங்க. அது வந்து எல்லாம் அது ஒரு மாதிரி எடுத்து போட்டுருவாங்க. இப்போ இதெல்லாம் இதெல்லாம் கரைச்சிட்டோம்னா இதை யாரும் எடுத்து போட முடியாது, பசங்க கூட எடுத்து போட முடியாது, தேவையில்லைன்னு தூக்கி எல்லாத்தையும் கரைஞ்சிரும், சூப்பாக கரைஞ்சிரும். அப்போ எல்லோரும் சாப்பிட்ணுன்ற எண்ணம் வந்துடும், சாப்பிட்ருவாங்க. அதை பாருங்கள், கடைசியாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பார்க்குறதோடு நிறுத்தாதீங்க, இதை செஞ்சு பாருங்கள் வீட்டில், அவ்வளோ அருமையாக இருக்கும். உப்பு திட்டமாக வச்சு சாப்பிட்டா சூப்பு, அதே கொஞ்சம் கூட வச்சு சாப்பிட்டா சாப்பாட்டுக்கு அருமையாக இருக்கும். தக்காளி சேர்க்குறேன் பாருங்கள், பொன்னிறமாக வந்துடுது. நல்லா வதங்கட்டும்.
நல்லா வதங்கினதும் இப்போது குக்கரில் வச்சு எடுத்து வச்சுருக்கிற மட்டன் ஆட்டுக்கால், மட்டன் லெக், அதை இதை கூட சேர்க்க போகிறோம்.
எதுக்கு ஸ்டாப் பண்ணீங்க?
பாருங்கள், சேர்த்தாச்சு. தண்ணி கம்மியாக இருக்குது, ஏன்னா பத்து விசில் விட்டதும் தண்ணி பூரா குறைஞ்சி போச்சு. நான் மேலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நாங்கள் நாலு பேர் இருக்கிறோம், எங்கள் நாலு பேருக்கு தகுந்த மாதிரி நான் செஞ்சுக்கிறேன். இப்போது மிளகு சீரக தூள் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போடுறேன். ரெண்டு ஸ்பூன். காஷ்மீரி சில்லி ஒரு அரை ஸ்பூன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் காஷ்மீரி சில்லி தான் வாங்கி வச்சுருக்கிறேன், அதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன், நல்லாயிருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதித்த பிறகு இதை பவுலில் மாற்றிக்கலாம். வேணுன்றவங்க பவுலில் மாற்றிக்கலாம். நான் அதை மாற்றி நல்லா கொதிக்கட்டும். இதை மாற்றி உங்களுக்கு காட்டுறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம், ஏன்னா உப்பு கொஞ்சம் ஏற்கனவே கம்மியாக தான் போட்டிருந்தோம். இப்போ மறுபடியும் உப்பு சேர்த்து முடி கொதித்து இறக்க போகிறேன். இறக்கிட்டோம், அழகாக ஸ்பூனில் மாற்றிட்டோம். இப்போ பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு தேவையானது அளவுக்கு கரெக்டாக இருக்குது. மல்லி சேர்த்து சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் சாப்பிடுங்க, இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுது, சாப்பிட்ணும் போல் இருக்குது. அப்படியே அதில் இருக்கிற நல்லியை அப்படியே உறிஞ்சி சாப்பிட்ணும். அப்படியே அப்படியே தூக்கி போட்டுறக்கூடாது. நல்லா சாப்பிடுங்க, கடித்து.